ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூரில் உள்ள மாஸ் திருமண மண்டபத்துக்கு தான் சமைக்க வந்திருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா காது குத்து. அதுக்கு நம்ம பிரியாணி போட வந்திருக்கோம். அதுக்காக முதல் நாள் நைட்டு வந்து இப்போ பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்கோம். பூண்டு, வரமிளகாய் கிள்றது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைடு ப்ரெட்டு வந்திருக்கு. ப்ரெட்டு வெட்டுறதை காட்டுறேன். ப்ரெட் அல்வா இருக்குது, தயிர் பச்சடி, chicken sixty five, chicken biryani, தயிர் சாதம், ஊறுகாய், அப்புறம் சைவ சாப்பாடு வந்து கூட்டு, பொரியல், வறுவல், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, அது ஒரு முப்பது பேருக்கு இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட்டுலாம் பெரிய பாக்கெட் வந்திருக்கு, ஃபேமிலி பாக்கெட் தான் வந்திருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரித்து உரித்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாஸ்டர் வந்து கருவேப்பிலை உருவிட்டு இருக்காரு. இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா மாங்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க ஊறுகாவுக்கு. ஊறுகாலாம் நைட்டே போட்டுடலாம் அப்படின்னு. இப்போ பூண்டு பார்த்தீங்கன்னா உரிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் சொல்கிறேன். இது மாதிரி சாக்கில் போட்டு அதில் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு அதை போட்டு இது மாதிரி ஒரு அஞ்சாறு அடி அடிக்கணும். அதுக்குன்னு ஓவர் ஸ்பீடாக அடிச்சிடாதீங்க, கொஞ்சம் நார்மல் ஸ்பீட்லேயே அடிங்க. அடித்து இது மாதிரி கொட்டினீங்கன்னா பூண்டு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படியே உரிச்சே வந்துடும் தோல். மீதி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம கை பார்த்து உரிச்சிக்க வேண்டியதான். இங்கே பார்த்தீங்களா அப்படியே பொறுக்குறாங்க பாருங்கள் ஒன்று ஒன்றா. அதில் ஒன்று ரெண்டே எடுத்து உரிக்காத உரிச்சிக்கலாம், மற்றது உரிச்சே இருக்கும். அந்த உரிச்சதெல்லாம் நம்ம அப்படியே பொறுக்கிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பாதி உறிஞ்சே வந்திருக்கா. இது மாதிரி உரிச்சா நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடலாம். இது மாதிரி உரித்து உரித்து தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு அதை புடைக்கணும். புடைச்சிட்டு நல்லா அலசிட்டு தான் நம்ம அரைக்க போவோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல ப்ரெட்டு, ஃபேமிலி பாக்கெட்டு ப்ரெட்டு பெருசாக வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு ப்ரெட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. இதை நம்ம ஒரு நாலாக வெட்டிக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு சில பேர் அப்படியே போட்டு பொரித்து எடுப்பாங்க. கொஞ்சம் நாலாக வெட்டினா கொஞ்சம் ஜார்னியில் அரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி நாலாக போட்டுக்கிறோம். இது மாதிரி ப்ரெட்டை வெட்டி வெட்டி நம்ம எண்ணெயில் பொரிக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாம் ப்ரெட்டை. வெட்டிட்டு நம்ம போய் கிச்சனில் போய் பொரிக்கிறதா அப்புறம் காட்டுறேன் உங்கள்கிட்ட வீடியோ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை பொரிக்க கிச்சனுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆயில் கடாய் பற்ற வச்சு மிதமான தீயில் இருக்குது, அதில் நம்ம ப்ரெட்டை போட்டுக்கிறோம். ரொம்ப ஸ்பீடு வச்சு போட்டால் ப்ரெட்டு கருகிரும், கசப்பாக இருக்க ஆயிரும். இது மாதிரி அனல் தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டால் நல்லா ப்ரெட்டு பொரிஞ்சு வரும். ஓவராலாக ப்ரெட்டு பொன்னிறமாகணும்னு தேவையில்ல, லைட் ப்ரௌன் வந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். அடுத்த ஈடு நம்ம ப்ரெட்டை போட்டு போட்டு இதே மாதிரி பொரித்து பொரித்து நம்ம போட்டு வச்சிடலாம்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சொன்னேன்ல மாங்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு, அந்த மாங்காய் வெட்டி இப்போ ஊறுகாவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது சும்மா நம்ம ஓரலாக தான் பார்க்குறோம். மெயினாக என்ன பார்க்க போறோம்னா chicken சிக்ஸ்டி ஃபைவ் அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ காலையில் விடிஞ்சிருச்சு. விடிஞ்சோடனே ஆனியன் வெட்டுறது, மல்லித்தழை சுத்தம் பண்ணி வச்சாச்சு. அந்த புல் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு மல்லித்தழையை வெட்டணும். கேரட் வந்து தயிர் சாதத்துக்கு, தயிர் பச்சடிக்கு கேரட் நைஸ் கட்டிங், இஞ்சி பச்சை மிளகா எல்லாம் வெட்டியாச்சு. இங்கே சைவ சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. காலையில் காலையில் டிஃபன் கிடையாது, அதனால் டேரெக்டாக மத்தியானம் லஞ்சு சமைக்க ஆரம்பித்தாச்சு. இது வந்து சாம்பார். இந்த சைடு வந்து கேரட்டு, மாங்காய் அதெல்லாம் வெட்டி தயிர் சாதத்துக்கு போடுறோம். அந்த புளிப்பு தன்மை, கொஞ்சம் இனிப்பு தன்மை, கேரட் சாப்பிட்றதுனால அந்த தயிர் சாதம் கொஞ்சம் சுவை ஏற்றி கொடுக்கும். அந்த மாங்காயில் உள்ள புளிப்பு, அந்த கேரட்டில் உள்ள சிறு இனிப்பு அதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயாங்க, வேலைக்கு வர ரெகுலராக வர ஆயாங்க, இவங்க வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா ஆயா எப்படி புளிகிறாங்கன்னு. ரொம்ப அழுத்தி புளிஞ்சக்கூடாது, லேசாக தான் புளியணும். இங்கே வந்து மாஸ்டர் வந்து மல்லித்தழை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரியாணியை வட்டா ஏற்றியாச்சு, ஒரு வட்டா ஏற்றியாச்சு. அடுத்த வட்டா அந்த சைடு வச்சுருக்காங்க, அப்புறம் ஏற்றலான்னு. பின் சைடு இருக்குது பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. இதுக்கு வந்து மசாலாலாம் எல்லாம் மாஸ்டர் போட்டாங்க, போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, தயிர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்கிறாங்க. புதினா, மல்லித்தழை எல்லாமே போட்டு பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டாங்க, போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மெயினாக இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னாக்கா chicken சிக்ஸ்டி ஃபைவ் அதான் பார்க்க போகிறோம். இது சும்மா ஓரலாக நம்ம பார்க்குறோம், அது பார்த்துட்டு வாங்க எப்படி பிரியாணி போடுறது, எப்படி கறியெல்லாம் போடுறாங்க அப்படின்னு. நல்லா பீஸெல்லாம் படா படா பீஸாக இருக்குது. நல்லா பிரியாணிக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் வச்சாலே திருப்தியாக இருக்கும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம வந்திருக்கோம் chicken சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. ஃபஸ்ட்டு கஸ்தூரி மேத்தி போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போடுறதுக்கு கஸ்தூரி மேத்தி போட்டாச்சு. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஒரு ஒரு பாக்கெட்டு போட்டிருக்கோம். மிளகுத்தூள், இது மெஷர்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிராம் மிளகுத்தூள், அஞ்சு கிராம் சீரகத்தூள் போட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் ஒரு கிலோ கறிக்கு அஞ்சு கிராம் மிளகுத்தூள், அஞ்சு கிராம் சீரகத்தூள் போட்டாச்சு. கஸ்தூரி மேத்தி சும்மா ஒரு ஒரு கிராம் அளவு போட்டால் போதும் ஃப்ளேவருக்கு. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிக்கனுக்கு எட்டு கிராம் போட்டுக்குங்க. காரம் நல்லா சாப்பிடணுன்னாக்க பத்து கிராம் போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம் போட்டால் கரெக்டாக இருக்கும் ஒரு கிலோ கறிக்கு. பத்தலைனா போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, இது கொஞ்சம் ஒரு கிராம் போட்டுக்கலாம் ஒரு கிலோ கறிக்கு. கார்ன்ஃப்ளவர் மாவு இது ஒரு கிலோ கறிக்கு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். அரிசி மாவு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கறிக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கலாம். ஏன்னா அரிசி மாவு அதிகமாக போட்டால் ரொம்ப மொறுமொறுப்பு தன்மையாயிரும். அதனால் அரிசி மாவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஐம்பது கிராம் போடலாம் ஒரு கிலோ கறிக்கு. கலர் பவுட்ரு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். இது ஃபங்க்ஷனில் செய்கிறது கலர் கேட்பாங்க, அதனால் போட்டாச்சு. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா பூண்டு ஐம்பது கிராம், இஞ்சி ஐம்பது கிராம் ஒரு கிலோ கறிக்கு. ஐம்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி, அந்த ரேஷியோவில் போட்டுங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எலுமிச்சை பழம் புழிஞ்சோம்ல, ஒரு கிலோவுக்கு அரை பழம் எலுமிச்சை பழம். முட்டை பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு முட்டை போட்டுக்கலாம். சில பேர் அரை முட்டை கூட போட்டுக்கலாம். முட்டை போட்டால் அந்த சாஃப்ட்னஸ்ஸு, அந்த மசாலா ஒட்டி நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப நுரை வரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி முட்டை அதிகமாக போட்டால் நுரை அதிகமாக வரும் முட்டை. அதனால் ஒரு கிலோவுக்கு அரை முட்டை இல்லைன்னா ஒரு முட்டை, அதுக்கு மேலே போடாதீங்க. அதான் ரேஷியோ. இல்லைன்னா நுர நுரையாக வரும் மு எண்ணெயிலேருந்து. இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றுறோம். முட்டையை ஊற்றுறப்ப பார்த்து ஊற்றணும். பழைய முட்டை அது மாதிரி ஊற்றிடக்கூடாது, புது முட்டையான்னு பார்த்து தான் ஊற்றணும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா தண்ணியில் போட்டால் உள்ளார இறங்கிருங்க முட்டையெல்லாம். உள்ளார இறங்குனுச்சுன்னா நல்ல முட்டை, மேலேயும் மிதந்துச்சுன்னா அது கொஞ்சம் நாளான முட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றுறோம். பிரியாணிக்கு புளிச்ச தயிர் ஊற்றுனாங்க, அதுலேருந்து கொஞ்சம் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு அரை லிட்ரு போல் ஊற்றிக்கிட்டோம். ஆனால் ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு பத்து எம்எல் ஊற்றினா கூட போதும். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா மசாலாவையும் இப்போ சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம்னா ஒரு மணி நேரம் ஊற விடுங்க. ஊற விட்டுட்டிங்கன்னா அப்போ தான் அந்த அந்த ஃப்ளேவர், பூண்டு, இஞ்சி, அந்த மிளகாத்தூள், உப்பு, அந்த புளிப்பு, எலுமிச்சை பழத்தோட எல்லாம் கறியில் ஏறி நல்லா அருமையாக இருக்கும். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பொரித்து சாப்பிட்றதுக்கு ஜூஸியாகவும் இருக்கும். இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடணும். ஏன்னா கரண்டியில் போட்டு தான் மிக்ஸ் பண்ணால் தான் இவ்வளோ குவான்டிட்டி நம்ம அதிகமாக செய்கிறோம். நம்ம ஒரு நூறு கிலோ chicken சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறோம். அதனால் கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கையை போட்டு மிக்ஸ் பண்ணால் எலும்பு கிழிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செய்யணும் பார்த்து. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆயிலை ஊற்றி ஃப்ரெஷ்ஷான ஆயிலை கடாயை பற்ற வச்சு மிதமான சூட்டில் அப்படியே சிக்ஸ்டி ஃபைவை பொறுமையாக போடணும். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்தால் சூடான சுவையான chicken சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலையை பொரித்து போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் தூக்கலாக இருக்கும். இப்போ பிரியாணி பிளேட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, காது குத்தியாச்சு. இப்போ பிரியாணி போட்டுருங்க அப்படின்ட்டாங்க. நம்ம மாஸ்டர் வந்து பிரியாணி பிளேட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் எல்லாம் ஆள்லாம் சாப்பிட வந்துட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
Bread halwa, chicken sixty five, onion தயிர் பச்சடி, ம சிக்கன் பிரியாணி, தயிர் சாதம், ஊறுகாய் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு வெஜ்ஜு நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த சைடு வந்து நான்வெஜ் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.